திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திருட்டு வாணிப விக்கிரம துட்டிகள் மதத்த ரூபிகள் துர்ச்சன பொட்டிகள் செகத்து நீலிகள் கெட்ட பரத்தைகள் மிக நானா சிலைக்கு நேர்புருவப் பெருநெற்றிகள் எடுப்பு மார்பிகள் எச்சிலு தட்டிகள் சிரித்து மானுடர் சித்தமுறுக்கிகள் விழியாலே வெருட்டி மேல் விழு பப்பர மட்டைகள் மிகுத்த பாவிகள் வட்ட முகத்தினை மினுக்கி ஓலைகள் பித்தளை இற்பனி மிக நீரால் விளக்கிய குழையிட்ட புரட்டிகள் தமக்குமால் கொடு நிற்கும் அருட்டனை விடுத்து நான் ஒரு மித்திரு பொற்கழல் பணிவேனோ. தரித்த தோகன தக்கன செக்கன குகு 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 தகுத்த தீதிகு தக்குகு திக்குகு என தாளம் தடக்கை தாளமும் இட்டியல் மத்தளம் இடக்கை தாளமும் ஒக்க நடித்தொலி தரித்த கூலிகள் தத்தி மிதித்தன கன.